advocate Vignesh muthukumar மாதிரி ஆட்கள் மக்கள்கிட்ட நம்ம என்ன சொன்னாலும் நம்புவாங்க அப்படின்ற ஒரு எண்ணத்தால அவர் சொன்ன தவறான தகவல்கள் தான் இந்த ஒரு வீடியோல பார்க்க போறோம். அவர் பிசிபிஎன்டி சட்டத்தை பத்தி பேசியிருப்பாரு. அதுல இர்ஃபான் அவர்கள் அவர்களோட பேபியோட ஜெண்டரை ரிவீல் பண்ணது வந்து ஃபாரின்ல போய் பண்ணிட்டு இந்தியால வந்து ரிவீல் பண்ணது வந்து இந்த ஆக்ட் படி தண்டிக்க முடியாது. மேலும் வந்து அங்க இருக்கக்கூடிய ஹாஸ்பிட்டல்கிட்ட பணம் வாங்கிட்டு இவர் இந்த மாதிரி ரிவீல் பண்ணி அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணியிருந்தாதான் இவரை வந்து தண்டிக்க முடியும், மத்தபடி இவரை தண்டிக்க முடியாது அப்படின்னு சொல்லி தவறான செய்தியை பரப்பிட்டு இருக்காரு. ஆனா இந்த சட்டத்துல செக்ஷன் டுவெண்ட்டி டூ தெளிவா சொல்லியிருக்கு, அட்வர்டைஸ்மெண்ட் இன்க்ளூடிங் எனி மேனர்ல அவங்க பப்ளிஷ் பண்ணாலோ அந்த மாதிரி ஜெண்டரை வந்து ரிவீல் பண்ணாலோ அது சட்டப்படி தப்பு அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஆனா இவர் வந்து இந்த மாதிரி பேசுறது இர்ஃபானுக்கு முட்டு கொடுக்குற மாதிரி இருக்கு அப்படின்றது எனக்கு தோணுது. மேலும் இர்ஃபான் அவர்கள் பண்ணது சரியா இருந்தா ஏன் அந்த ரெண்டு வீடியோ டெலிட் பண்ணணும்? ஏன் தமிழ்நாடு கவர்மெண்ட் அவருக்கு நோட்டீஸ் அனுப்பணும்? ஏன் இது குறித்து நான் அவேர்னஸ் வீடியோ இன்னொன்னு சொல்றேன் அப்படின்னு அவர் வெளிப்படுத்தணும்? விக்னேஷ் முத்துக்குமார் அவர்கள் இந்த ஆக்டை இன்டர்பிரேஷன் பண்ணி பார்க்கணும். இந்த ஆக்டோட நோக்கம் என்ன? பார்லிமெண்ட்ல இயற்றப்பட்டதுக்கான நோக்கம் என்ன? பிறக்காத குழந்தையோட பாலினத்தை தெரிஞ்சுக்க கூடாது, பேரண்ட்ஸ் சொந்தக்காரங்க யாரும் தெரிஞ்சுக்க கூடாது அப்படின்றதுதான். இவர் வெளிநாட்டுல போய் பண்ணிட்டு வந்தாலும் இங்க வந்து அந்த தப்பு பண்றாருல, அப்ப சட்டத்தோட நோக்கத்துக்கு எதிராக தானே இவர் செயல்பட்டு இருக்காரு. அப்ப அந்த சட்டப்படி இவர் பண்ணது தப்பு தானே? இதை ஏன் advocate Vignesh muthukumar அவர்கள் பேச மாட்டாரு? ஏன் அதுல இருக்கக்கூடிய லூப் ஹோல்ஸ் விஷயமா பேசிட்டு இருக்காரு? ஏன் தப்புன்னா தப்புன்னு சொல்ல வேண்டியானா? இப்படிலாம் அவர் பேசுறதுனால எங்க இர்ஃபான் அவர்களுக்கு இவர் ஆதரவா செயல்படுறாரோ அப்படின்ற ஒரு கேள்விக்குறி எழுது இல்லையா? இதுக்கான பதில் அவர் தான் சொல்லணும். தவறு யாரு பண்ணியிருந்தாலும் தவறுன்னு தான் நம்ம சொல்லுவோம். நன்றி.